குல தர்மத்தை மீறக்கூடாது, மனு தர்மத்தை மீறக்கூடாது. தவம் செஞ்சான்னு சம்புகனை வெட்டி கொன்னாங்க. நீ வந்து ஒரு சூத்திர, நீ எப்படி தவம் இருக்கலாம்னு ராமன் போய் சம்புகனை கொன்னதா ராமாயணத்துல கதை இருக்கு. வில்வித்தை கற்றுக்கொண்டான் என்பதற்காக ஏகலவன் கைவிட்டலை கை கட்டை விரலை வெட்டினான் துரோணாச்சாரி. இது மகாபாரதத்தில் வருது கதை. ராமாயணம் எந்த வருஷம் உருவானதுன்னு யாருக்கும் தெரியாது. மகாபாரதம் எந்த ஆண்டு உருவானதுன்னு தெரியாது. ஆனா மகாபாரதத்துக்குள்ளேயும் ராமாயணத்துக்குள்ளே இருக்கிற கதை என்னன்னா சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்ட கதைகள் தான், புராண கதையாடல்கள் தான். தம்பி, ஏய், அந்த சனாதன தர்மத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு என்னவென்றால், சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலை செய்யணும், ரெண்டு பேரையும் கொல்லணும், யாரையும் உயிரோட வச்சுக்க கூடாது. அதான் நம்ம கவினுடைய அப்பா கேட்டார், உன் பொண்ணு தானே வலிய வலிய வந்து என் பையனை விரும்பிச்சு காதலிச்சுது, நாங்க வேண்டாம் வேண்டாம் தானே சொன்னோம், நீ யோகியனா இருந்தா முதல்ல உன் பொண்ணு தானே நீ ஏதாவது பண்ணியிருக்கணும், என் பிள்ளைய நீ வெட்டின, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கொதிச்சு போய் அடிவயிறு பதைக்க பதைக்க அவர் அப்படி சொல்வதற்கு அந்த பெண்ணை கொலை செய்யணுங்கிறது கூட இல்லை. உங்க புத்தி எப்படிப்பட்ட புத்தியாக இருக்கிறது, அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் அப்படி ஒரு கருத்தை அவர் சொல்ல நேர்ந்தது. சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்கிற இந்த நிலை இன்றைக்கு நேற்றைக்கு உருவானதல்ல, காலம் காலமாக இருக்கிறது, india முழுவதும் இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்துதான் மகாத்மா பூலே தோன்றினார். உத்தரப்பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில் அவர் ஒரு dalit அல்லாத புரட்சியாளர். கல்வி விழிப்புணர்வு ஏற்பட்டால் கால காலப்போக்கிலே இவையெல்லாம் மாறும் என்று அவர் கருதினார். அதனால் பெண்களுக்கு கல்வி தர வேண்டும் என்று முதலில் அவருடைய மனைவியையே ஆசிரியராக்கி பெண் கல்வியை உருவாக்கினார். என்ன, வட மாநிலங்கள்ல இதை விட ரொம்ப மோசம். சதிமாதா வழக்கம் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, தென்னிந்திய மாநிலங்களில் கிடையாது. புருஷன் சேத்தா பொண்டாட்டியை தூக்கி கட்டையில வச்சு உடன்கட்டை ஏற ஏற வச்சு உயிரோட கொளுத்துகிற வழக்கம். கணவன் இறந்த பிறகு அவள் உயிரோடு இருந்தால் நடத்தை கெட்டவளாக மாறிவிடுவாள், அது கணவனுக்கு செய்கிற துரோகம். ஆகவே கணவன் இறந்த உடனேயே அவளை உடன்கட்டை ஏற வைத்து உயிரோடு கொளுத்து விட்டால் அவள் தெய்வமாகிவிட்டாள் என்று அவளுக்கு கோவில் கட்டி வழிபடுகிற வழக்கம் வட மாநிலங்களிலே ஒரு காட்டுமிராண்டித்தனம் இருபதாம் நூற்றாண்டு வரையில் நீடித்தது. இன்னும் கூட இருக்கலாம், வெளிச்சத்திற்கு வரவில்லை. புருஷன் இறந்த பிறகு திருமணம் செய்யக்கூடாது, விதவையாகவே இருக்க வேண்டும் என்பது சனாதன தர்மம். வெள்ளை புடவை உடுத்த வேண்டும், பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, பொது இடத்திலே நிற்கக்கூடாது, நல்ல காரியங்களில் கெட்ட காரியங்களில் வந்து பங்கேற்க கூடாது. இந்த கொடூரம் எல்லாம் இருந்தது. மகாத்மா பூலே அவர்களின் வழியிலே தோன்றிய மகான்தான் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் வந்து இதையெல்லாம் புரட்டி போட வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும், இந்த கொடுமைகளை எல்லாம் தகர்த்தெறிய வேண்டும், அழித்தொழிக்க வேண்டும் என்று சிந்தித்ததன் விளைவாக அந்த மனுஸ்மிருதி என்கிற மனு தர்மம் என்கிற அந்த கொடிய கொடிய சட்டத்திற்கு எதிராக மாற்று சட்டத்தை எழுதினார். அதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம். ஆனால் அகமண முறை குற்றம் என்று அந்த சட்டத்தில் எழுத முடியவில்லை. தீண்டாமை குற்றம், பால்ய விவாகம் குற்றம். பால்ய விவாகம்னா ஒன்பது வயசுல பத்து வயசுல பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முதல் திருமணம், அவருடைய மனைவியின் வயது அப்போது வந்து ஒன்பது வயசு, அவருக்கு பதினாலு வயசு, பதினோரு வயசு பதினாலு வயசு. அதுதான் பால்ய விவாகம். வடமொழியில பால்யன்னா சிறு சிறு சிறுவன் அப்படின்னு அர்த்தம். குழந்தை, குழந்தை திருமணம். குழந்தை திருமணம் நியாயப்படுத்தப்பட்டது இந்த சமூகத்தில். அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. உண்மை காரணம் என்னவென்றால், அந்த பெண்ணு புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு மாமனார் மாமியார் பார்வையில வயசுக்கு வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அவ பிறந்த வீட்டுல வயசுக்கு வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் இருந்து அதற்கு பிறகு எங்க வீட்டு பிள்ளைக்கு மறு எங்கள் வீட்டு மருமகளாக வந்தால் அவ நடத்தை சரியாக இருந்தது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதை உத்தரவாதப்படுத்த முடியாது. அதனால எங்க வீட்டுக்கு வந்து அனுப்பி விட்டுரு, ஒன்பது வயசுல பத்து வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, அவ எங்க பார்வையிலே இருப்பா, எங்க பார்வையிலே பருவத்துக்கு வருவா, எங்க பார்வையிலே அவ கருவுறணும், கற்பமாகணும், என் பிள்ளைக்கு உண்மையான வாரிசை பெற்று தரணும். இதுதான் அதனுடைய அடிப்படை நோக்கம். இதெல்லாம் இந்த சமூகத்திலே நீண்ட காலம் இருந்தது.
இன்னைக்கு புரட்சி பேசுற பல பேர் வயசை குறைக்கணுங்கிறான். கூட்டணும்னு சொல்லாம பதினெட்டு வயசு பெண்ணுக்கு வந்தா திருமணம் பண்ணலாங்கிறத இல்ல தப்பு, அதை குறையுங்க. இருபத்தோரு வயசு ஆண்களுக்கு இருக்குது, அதில் அதை குறைங்க. பதினெட்டு வயசு வரலும் பிள்ளைகளை வீட்டில் வச்சிருந்தா என்ன ஆகும்? இதுதான் பிற்போக்குத்தனமான சிந்தனை என்பது. பால்ய விவாகத்தை குற்றம் என்றார் சட்டத்தின்படி. விதவை மறுமணம் செய்யலாம், அது ஒன்றும் சட்டப்படி தப்பு இல்லை. கணவன் இறந்துட்டா அடுத்து விதவையா இருக்கிற பெண்மணி அடுத்து திருமணம் செய்துக்கலாம். அவ எண்பது வயசு வரலும் வாழ்வா. பதினாலு வயசு பதினஞ்சு வயசுல கணவன் செத்து போயிடுவான், பாம்பு கடிச்சு செத்துருவான், ஆக்சிடென்ட்ல செத்துருவான், நோய்வாய்ப்பட்டு இறந்துருவான். அதுக்காக அறுபது வருஷம் ஒரு பெண் குடும்ப வாழ்க்கை இல்லாமல், தாம்பத்திய உறவு இல்லாமல் வாழ வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. இப்படிப்பட்ட கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் காலம் காலமாக இருந்தபோது அதையெல்லாம் மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காக தோன்றிய மகான்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் அவரை புரட்சியாளர் அம்பேத்கர் என்று நாம் சொல்லுகிறோம். பாபா சாஹேப் அம்பேத்கர்னா தந்தை அம்பேத்கர்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அவரை எங்கள் தந்தை என்று சொல்லுவதை விட அவரை புரட்சியாளர் என்று சொல்லுவது பொருத்தமானது என்று நாம் சொல்லுகிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே வேரோடி போயிருந்த இத்தகைய பிற்போக்குத்தனமான சனாதன பழமைவாதங்களை தனி மனிதராய் நின்று தக தகர்த்தெறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த அரசமைப்பு சட்டத்திலே இவையெல்லாம் குற்றச் செயல்களாக கருதப்பட்டாலும் அகமண முறை என்கிற ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை தடுக்க முடியவில்லை. சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் குற்றம் என்று சொன்னது எது? மனு தர்மம். பால்ய விவாகம் செய்வது நியாயம் என்று சொன்னது எது? மனு தர்மம். விதவை திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னது எது? மனு தர்மம். உடன்கட்டை ஏறுவது நியாயம்தான் என்று சொன்னது எது? மனு தர்மம். அதையெல்லாம் தகர்க்கக்கூடிய ஒரு வலிமை பெற்றதாக அரசமைப்பு சட்டம் உருவானது. ஆனால் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் குற்றம் இல்லை என்பதை அனுமதிக்கிறது. அகமண முறையை குற்றம் என்று சொல்ல முடியவில்லை.
சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் inter caste marriage legally approved, சட்டப்படி செல்லும். அது ஒன்றும் தப்பு கிடையாது, குற்றம் கிடையாது. ஆனா மனு தர்மம் அதை குற்றம் என்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன. ஆகவே இன்னும் இங்கே நடைமுறையில் இருப்பது சனாதன தர்மம் தானே தவிர இந்திய அரசமைப்பு சட்டம் இல்லை. இன்னும் வாழிடங்கள் இரண்டாக இருக்கின்றன. இன்னும் பல கோவில்களில் நுழைய முடியவில்லை. கிராமப்புறத்து கோயில்களிலே, அரசுக்கு சொந்தமான கோவில்களில் கூட நுழைய முடியவில்லை. இன்னும் பட்டியல் சமூகத்தினர் வசிக்கும் இடங்களுக்கு தேர் வரவில்லை. அப்படி என்றால் எது இங்கே நடைமுறையில் இருக்கிறது? சனாதன தர்மம் என்கிற மனு தர்மம் தான் இன்னும் இங்கே அரசமைப்பு சட்டமாக நடைமுறையில் இருக்கிறது.